Being an independent person என்ற தொடர் மிகவும் பிரசித்தி பெற்று கடந்த பல ஆண்டுகளாக புழக்கத்தில் உள்ளது. இண்டிபெண்டன்ட் என்பது சுதந்திரம் என்ற சொல்லை குறிக்குமேயானால் அதை நாம் பிறந்த போதே பெற்றுவிட்டோம். இங்கு இண்டிபெண்டன்ட் என்பது ஒருவரை ஒருவர் சாரா, சார்ந்து வாழாமை போன்ற சில அர்த்தங்களை கொண்டு பல குழப்பங்களை இளஞ்சமுதாயத்தின் மீது திணித்துள்ளது. ஒருவரையும் சாராமல் ஒரு மனிதனால் வாழ முடியுமா? 1515 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் சூரியனை சார்ந்தே இந்த பூமி அமைந்துள்ளது. இயற்கை அமைத்த அடி, படை, இடை, வெப்ப, வெளி போன்ற மண்டலங்களை சார்ந்தே இப்புவியின் வெப்பம் மற்றும் காற்று அமைந்துள்ளது. அவைகளை சார்ந்தே தண்ணீர் மற்றும் நிலம் அமைந்துள்ளது. இவை அனைத்தையும் சார்ந்தே ஒவ்வொரு உயிரும் வாழ்வும் இப்புவியில் அமைந்துள்ளது. இதிலே சாராமை எங்கு வந்ததோ தெரியவில்லை. கையில் போதுமான அளவு பணம் இருப்பதையே இண்டிபெண்டன்ட் என்று கருதுகிறோமோ? அந்த போதுமான அளவு பணம் என்பது என்ன, எவ்வளவு? இங்கு யாருக்கும் தெரிந்ததாய் எனக்கு தெரியவில்லை. முதல் கோடி ஈட்டியதும் போதுமென்று நிறுத்தியவராக இங்கு எவரும் இல்லை. வேண்டுமென்ற வார்த்தை மாறாது ஒலிக்கும் பணம் என்ற பொருளை சொன்னால். பணம் சார்ந்தே வாழ்க்கை என்றால் இதிலே சாராமை எங்கு வந்தது? வந்தது என்றே வைத்துக்கொள்வோம். பணம் எங்கிருந்து வரும்? வா என்றால் வந்து விடுமோ? ஏதேனும் ஒரு தொழிலில் ஈடுபட வேண்டும். அந்த தொழில் எதை சார்ந்தது? மற்றொரு பொருளை விற்பதையோ வாங்குவதையோ சார்ந்தது என்றால் யார் விற்பது, யார் வாங்குவது? இவை அனைத்தும் பிற மனிதர்களையும் அவர்களின் உழைப்பையும் தேவைகளையும் சார்ந்தது அல்லவா? இதிலே சாராமை எங்கு வந்தது? பணம் இருக்கட்டும், அதை வைத்து என்ன செய்ய? வீடு கட்டவா? பொறியாளர் என்ற மனிதர் முதற்கொண்டு கல் தூக்கும் மனிதர் முதற்கொண்டு வாசல், கதவு, ஜன்னல் செய்யவும், வீட்டிற்கு மெருகேற்றி சாயம் பூசி மற்றும் அலங்கார வேலைப்பாடுகள் செய்யவும் மனிதர்களின் உதவி வேண்டாமோ? பணம் கொடுப்பதால் அது உதவியில் வராதோ? சரி, தொழில் செய்கிறார்கள், பணம் கொடுத்தாயிற்று. பணம் இருக்க தொழில் செய்ய மனிதன் இல்லாது அந்த பணமே கை கால்கள் முளைத்து வந்து வீடு கட்டித் தருமோ? சரி, வீடு வேண்டாம், பணத்தை கேளிக்கையில் செலவழிப்போம். படம் பார்க்க போகிறோம் என்று வைத்துக்கொள்வோம். திரையரங்கு வேண்டுமல்லவா? மீண்டும் கட்டிடம், கல் தூக்கி, வாசல், கதவு. சரி, அது போகட்டும். படம் நடிப்பது யார்? தயாரிப்பது யார்? இசை, பாடல், குரல், கதை, திரைக்கதை, வசனம் இவையெல்லாம் செய்வது யார்? சாராமை உண்மையில் உண்மைதானா?
சரி, வீடு வேண்டாம், கேளிக்கையும் வேண்டாம், உடுத்த உடையும் உண்ண உணவும் அடிப்படை ஆயிற்றே, இதில் எவரையும் சார்ந்து இருக்க வேண்டாம், பணம் போதும் துணியும் உணவும் வாங்க என்று சொல்லிவிட முடியுமா? நெசவாளர்கள் மற்றும் விவசாயிகள் கடவுள் போல ஒரு புறம் இருக்கட்டும், உடையும் உணவும் சாமானியனிடம் கொண்டு வந்து சேர்ப்பது யார்? வண்டி வைத்து சந்தைக்கு கொண்டு வந்து ஒருவன் விற்று ஒருவன் வாங்கி மக்களிடம் கொண்டு வந்து, இதிலே சாராமை எங்கு புகுந்து எங்கு வளர்ந்தது? சரி, வீடு வேண்டாம், கேளிக்கை வேண்டாம், உடுத்த உடையும் உண்ண உணவும் கூட வேண்டாம். நினைத்த நேரத்தில் நினைத்த போது யார் துணையும் இல்லாது எங்கு வேண்டுமானாலும் செல்வதே இக்கால இண்டிபெண்ட் என்று வைத்துக் கொள்ளலாம். எதிலே செல்வது? பேருந்து, ரயில், வானூர்தி. சரி, வேண்டாம், நடந்தே செல்வோம். சாலை, வழி, போகுமிடத்தில் இளைப்பாற அல்லது தங்க ஒரு கூரை, அதை அமைக்கவும் பிற மனிதர்கள் வேண்டும் அல்லவா? சாராமையை இங்கும் காணும். பணம் உள்ளது, ஆனால் இவையாவும் பணம் செய்து தருமா? சரி, இது எதுவும் வேண்டாம். கற்கால மனிதனாக வாழ்வதே இண்டிபெண்ட் என்று இக்காலத்தை விடுப்போம். கற்கால மனிதன் கல் சார்ந்து தீ சமைத்தான், தீ சார்ந்து ஊன் சமைத்தான், நிலம் சார்ந்து பயிர் விதைத்தான், நீர் சார்ந்து நெல் வளர்த்தான், வான் சார்ந்து உடல் வளைத்தான், திசை காற்றின் போக்கை அறிந்து இயற்கை சார்ந்தே அவன் வாழ்ந்தான். குழந்தை பெற்றவர்களை, பெற்றோர்கள் குழந்தைகளை, ஆண் பெண்ணை, பெண் ஆணை, உற்பத்தியாளர் நுகர்வோரை, நுகர்வோர் உற்பத்தியாளரை, மண் வானை பூமி சூரியனை, ஒரு வகையில் நான் உன்னையும் நீ என்னையும் கூட சார்ந்துதான் இங்கே வாழ்க்கை. சாராமை ஒரு பொய்யடா, வெறும் மமதை தரும் மனித மெய்யடா. வள்ளுவனின் வாக்கு: பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. விளக்கம்: பொய்யானவற்றை மெய்யென்று எண்ணும் மயக்கத்தால் இப்பிறப்பில் துன்பம் மட்டுமே வரும்.